ஸ்ரீ குரு நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் மனமாற முருகனை வேண்டிக்கிறேன். நம்ம கார்த்திகை தீப சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த பகுதியில் நம்ம காமாட்சி விளக்கை பற்றியும் அதனோட முக்கியத்துவத்தை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாகவே இந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் இப்போ இந்த பகுதியில் பகிர்ந்துக்கிறேன். ஒரு சமயம் சிவபெருமானை வேண்டி காமாட்சி அம்மன் உலக நன்மைக்காக தவம் இருந்தாங்க. அந்த சமயத்தில் எல்லா தெய்வங்களும் காமாட்சி அம்மன்கிட்ட வந்து ஐக்கியமானதாக ஐதீகம். அதனால் காமாட்சி அம்மனை வழிபட்டால் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டதாக ஐதீகம். குலதெய்வம் தெரியாதவங்க காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம். காமாட்சி அம்மன் ஜோதி ரூபமாக எல்லா உலகங்களுக்கும் அரசியாக கருதப்படுகிறாள். அதனால தான் நம்ம கஜலட்சுமி ரூபம் பொறிச்சிருந்தாலும் இந்த விளக்கை காமாட்சி விளக்குன்னே சொல்கிறோம். இந்த விளக்கில் எந்த உருவம் இருந்தாலும் இந்த விளக்குக்கு பேர் காமாட்சி விளக்கு தான். ஏன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் இருக்கிற சுடர் தான் காமாட்சி. அதனால தான் இந்த கஜலட்சுமி உருவம் பொறிச்சிருந்த இந்த விளக்குக்கு பேர் காமாட்சி விளக்கு. இந்த விளக்கு அநேகமாக நம்ம எல்லாருடைய இல்லங்கள்லையும் இருக்கும். இல்லங்களில் இந்த வீடு இருக்கிறதே ஒரு சுப சகுனமாக, ஒரு மங்களகரமான விஷயமாக கருதப்படுகிறது. கட்டாயம் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய விளக்கு இந்த விளக்கு. கண்டிப்பாக பூஜை அறையில் சுடர் விட்டு எரிய வேண்டிய ஒரு விளக்கு இது. இது கண்டிப்பாக எல்லாருடைய பூஜை அறையிலும் இருக்கும், இருக்கணும். எல்லா சுப நிகழ்ச்சிகளும் குத்து விளக்கோட காமாட்சி விளக்குக்கும் முக்கியமான இடம் உண்டு. சீர்வரிசைகளில் குத்து விளக்குகளோட காமாட்சி விளக்கும் கண்டிப்பாக இடம்பெறும். திருமண நிகழ்ச்சிகளில் மணமேடையில் மணமகளுக்கு பின்னாடி காமாட்சி விளக்கை ஏந்தி நாத்தனார் முறை இருக்கிறவங்க இருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த காமாட்சி விளக்கை எப்படி வாங்குறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
காமாட்சி விளக்கை வந்து வாங்கும்போது என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். காமாட்சி விளக்கை வாங்கும்போது எண்ணி எண்ணி வாங்கணும். அதாவது நம்ம பணத்தையோ இல்லை நம்ம வாங்குறதுக்கு செலவிடுற டயத்தையோ சொல்லலை. இந்த காமாட்சி விளக்கில் ஒரு எண்ணிக்கை முறை இருக்குது. அநேகமாக இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன். இது எனக்கு எங்கள் பெரியவங்க சொல்லி கொடுத்த வழிமுறை, அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் நம்ம முதல்ல எண்ணணும். இதை முதல்ல எப்படி ஆரம்பிக்கணும்னா சுபம் அப்படின்னு ஆரம்பிக்கணும். சுபம் லாபம் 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 சுபம் லாபம், இந்த மாதிரி லாபத்தில் முடியணும். அந்த மாதிரி எண்ணிக்கை இருக்கிற காமாட்சி விளக்குகளை தான் நம்ம பார்த்து வாங்கணும். இது வந்து எங்கள் பெரியவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது. சில பேர் சுபத்துக்கு பதிலாக வேற வார்த்தை சொல்கிறாங்க. ஆனால் சாமி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அதனால சுபம் லாபம் அப்படின்னு சொல்லித்தான் நம்ம இந்த காமாட்சி விளக்கை வாங்கணும். லாபத்தில் முடிகிற மாதிரியான காமாட்சி விளக்குகள் நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் குலதெய்வத்தோட அருளையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ஐதீகம்.
காமாட்சி விளக்குக்கு சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வச்சு பூ வச்சு ஒரு தட்டு வச்சு அதில் மேலே வச்சு தான் நம்ம விளக்கேற்றணும். தட்டில் அரிசி வைக்கிறது அவங்க வீட்டு வழக்கத்தை பொறுத்தது.
இப்போ நம்ம காமாட்சி விளக்குக்கு பொட்டு வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி உங்களுக்கு நிறைய விதமான வழக்கங்கள் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதில் வந்து காமாட்சி விளக்குன்னு சொன்னால் கூட மகாலட்சுமியினுடைய கஜலட்சுமியினுடைய திருவுருவம் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க.
இந்த கஜலட்சுமி உருவத்துக்கு, அதாவது சாமியோட நெத்தி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு பொட்டு வைக்கணும். விளக்கினுடைய மேல் பக்கத்தில் ஒரு பொட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் தீபம் எரியக்கூடிய இந்த இரண்டு இரண்டு பக்கங்களையும் பொட்டுக்கள் வைக்கணும். பாதத்தில், விளக்கோட பாதத்தில் ஒரு பொட்டு வைக்கணும். இந்த மகாலட்சுமி உருவத்தினுடைய பின்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இதே இதனுடைய பின்பக்கம் தான் அதே எம்போஸ் ஆகிருக்கும். நீங்கள் பாருங்கள், இதுவும் மகாலட்சுமி அப்படிங்கிறனால இதுக்கு பின்னாடியும் ஒரு பொட்டு வைக்கணும். இதுதான் வந்து பொட்டு வைக்கிற வழிமுறை. இதுக்கு வந்து மேலே வந்து நீங்கள் இந்த சைடு பொட்டு வைக்கிறதோ இல்லை மேலே சைடில் இருக்கிற இடத்தெல்லாம் பொட்டு வைக்கிறதோ அவங்க வீட்டு வழக்கப்படி செய்கிறாங்க. பட் ஆக்சுவலாக பொட்டு வைக்க வேண்டியது இந்த இடங்கள்ல மட்டும்தான் நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கணும்.
நிறை நாழி, அதாவது படி அரிசி மேலே காமாட்சி விளக்கை வச்சு பூப்புனித நீராட்டு விழாக்களிலும் வளைகாப்பு சீமந்தங்களிலும் திருஷ்டி கழிப்பதை பார்த்துருப்பீங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம்.
இப்போ நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை பயன்படுத்தி ஏற்றி இறக்குதுன்னு சொல்லுவாங்களே, அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இது வந்து நான் சின்ன ஆழாக்கு அந்த படி எடுத்திருக்கேன், பித்தளை படி. ஏதோ ஒரு படின்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு கொஞ்சம் உயரமாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து பித்தளை படி தான் எடுத்துக்கணும், எவர் சில்வர் கிடையாது. பித்தளை படி எடுத்துக்கிட்டு அது ஃபுல்லாக அரிசியை நிரப்பி அதற்கு மேலே இந்த காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு அதை வைக்கணும். இதை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறது அந்த ஆழாக்கில் ஃபுல்லாக அரிசி நிரப்பி இதுக்கு மேலே இந்த காமாட்சி விளக்கை வச்சு காமிக்கிறேன். இதை வந்து விளக்கை ஏற்றிட்டு இதை வந்து ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் தேங்காய் இல்லைன்னா அவங்கவுங்க வீட்டு பழக்கப்படி வெத்தலை பாக்கோ இல்லை அந்த மாதிரி கையில் வச்சுட்டு இதை வந்து மூணு தடவையாக ஏற்றி இறக்கணும். இதை யார் முன்னாடி இதை செய்யணும் அப்படின்னாக்கா, பெண்கள் பூப்படைஞ்ச உடனே பூப்புனித நீராட்டு விழா நடக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு முன்னாடியோ அல்ல அப்புறம் வளகாப்பு சீமந்தம் நடக்கும் இல்லையா, அப்போ அந்த வளகாப்பு நடந்த அந்த பெண்ணுக்கு முன்னாடியும் இதை வந்து அந்த வீட்டு பெரியவங்க இந்த மாதிரி கையில் இந்த விளக்கு படிக்கு மேலே விளக்கை ஏற்றி இதை கையில் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் ஒரு தேங்காயோ இல்லை வேற ஏதாவதோ வெத்தலை பாக்கு பழமோ வச்சுட்டு அந்த பொண்ணுக்கு முன்னாடி மூணு தடவை மேலேருந்து கீழே வரைக்கும் இப்படி ஏற்றி இறக்குவாங்க. இதை வந்து அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சுமங்கலிகள் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு முன்னாடி செய்வாங்க. இந்த மாதிரி செய்யறதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு குலதெய்வ அருளும் அப்புறம் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கு மேலே அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் இருந்தால் அது போகும் அப்படின்னு ஐதீகம். அதுக்கு இந்த காமாட்சி விளக்கு பயன்படுது.
திருமணமாகி வீட்டுக்கு வர புதுமண பெண்ணை நம்ம முதல்ல காமாட்சி விளக்கத்தை ஏற்ற சொல்கிறோம். ஏன்னா அந்த காமாட்சி விளக்கை ஏற்றுறதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைச்சி அதன் மூலமாக குலம் வளர்ந்து தழைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தினமுமே நம்ம வீட்டில் முதல்ல காமாட்சி விளக்கத்தான் ஏற்றணும். வீட்டில் விளக்கு பூஜை ஏதாவது செஞ்சால் கூட முதல்ல காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு தான் பூஜை செய்ய வேண்டிய குத்து விளக்கை ஏற்றணும். காமாட்சி விளக்குக்கு தினமுமே நெய் விட்டு ஏற்றுறது சிறந்தது. அப்படி முடியாதவங்க வெள்ளிக்கிழமைகளை மட்டுமாவது நெய் விட்டு ஏற்றலாம். காமாட்சி விளக்கை ஏற்றும் பொழுது நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு தான் ஏற்றணும். அப்படி ஏற்றும் முன்னாடி தீக்குச்சியை தவிர்த்துட்டு அகர்பத்தி ஏற்றியோ அல்லது தீபக்காலை ஏற்றியோ அதன் மூலமாக காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபட்டால் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்களையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.